ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சேல்ஸுக்காக வந்திருக்கிற புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வீட்டை பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பார்க்க போகிற இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சரவணம்பட்டிக்கு அருகே கரட்டுமேட்டில் அமைஞ்சிருக்கு. ரெண்டே கால் சென்ட் லேண்டில் மேற்கு பார்த்த சைட்டில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் வடக்கு பார்த்து வாசல் வச்சு ஒரு அழகான த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வெளியே கார் பார்க்கிங் ஒம்போதுக்கு இருபது அளவில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் பெரிய ஹால் பதினாறுக்கு பதினாறு அளவு. ஹாலில் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. T V wall fitting, wooden pooja cupboards மற்றும் ஷோகேஸ்லாம் அமைச்சிருக்காங்க. மாடுலர் கிச்சன் பத்துக்கு பத்து அளவில் அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அளவுலையும், செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்து அளவுலையும் மற்றும் தேர்டு பெட்ரூம் பத்துக்கு பதினோரு அளவுலையும் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் உள்ள எல்லா பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறக்காக வீட்டுக்குள்ளே இருந்து மாடி படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. போர் வாட்டர் இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி டைப்பில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீடு ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. வீட்டோட ப்ரைஸ் அறுபத்தஞ்சு லட்சம். இது பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட டீட்டெயில்ஸ் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை வாங்க விருப்பம் உள்ளவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ வீடோ வாங்குறதா இருந்தால் டாக்குமெண்ட் கிளியராக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுடைய property யை விளம்பரம் செய்யணுன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டிஸோட ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸை எங்களுடைய சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.